அது எல்லா வகையிலும் ஆன்லைன் மூலமாக மக்களை ஏமாற்றுகிறார்கள். சேனல்லாம் வச்சுக்கிட்டு, பல சேனல் வச்சுக்கிட்டு அதில் அவ்வளோ வீஸ் போட்டால் இவ்வளோ வீஸ் போட்டால் அவ்வளோ சம்பாதிக்கலாம், இவ்வளவு சம்பாதிக்கலான்னு அதை ஒரு பக்கம் சாதாரண ஃபோன் பேசுகிறவங்களாம் ஆன்லைனில் பணத்தை போட்டுக்கிட்டு அது ஒரு ஏமாற்று வேலையாக நடக்குது. எப்பொழுதுமே நம் மனசு தெளிவாக இருக்கணும். இல்லாட்டி நம்ம காசை இழக்க நேரிடும். எதேதோ ஆட்டம் ஆடுறாங்க, என்னென்னமோ பாடுறாங்க, அப்படியே லைவ்ஸ் போய் அப்படியே பணத்தை கொட்டிடுறது மாதிரி என்னென்னமோ பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து மனுஷனை பைத்தியமாக்குற செயல்களாக இருக்குது ஒழிய அதுக்கு ஒரு லெவல் இல்லை, லெவல் இல்லை. ஒரு செய்தியை போட்டால் அதுக்கு இவ்வளோ காசுன்னு சொன்னால் ரைட்டு. ஒன்றுமே இல்லாமல் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டே இரு, மூணு வருஷம் ஒரு வருஷம் போடு, இவ்வளவு போடு அவ்வளவு போடுன்னு ஏமாத்துதல். அதாவது மனதை எப்பொழுதும் நம்ம நம்ம நம்மளாவே இருக்கணும். இந்த உலகத்தில் உழைச்சாதான் காசு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ப நம்மளிய ஆன்லைன் மூலமாக எந்த காசும் கிடைக்காது. அதாவது உலகம் வந்து ஏமாற்றுதலில் ரொம்ப கெட்டியார்த்தனமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் எல்லாமே மாறும் மறையும். நம்ம நூறு வழி வாழ்க்கையிலே நம்ப வைத்து கூட்டி செல்ல நாலு பேர் வழியில் உண்டு. நம்பிக்கைக்கு பாத்திரமாய் இறைவன் ஒருவன் தான் உண்டு என்று நம்பி வாழுங்கள். மனதை திடப்படுத்தி கொள்ளுங்கள். சும்மா இருந்து காசு சம்பாதிக்க முடியாது, உழைத்தால் காசு கிடைக்கும் என்பதை உறுதி கொள்ளுங்கள். ஆன்லைனில் ஏமாறாதீர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.